ஓம் சாந்தி. என் இனிய சங்கம யுகத்தின் இந்த நேரத்தில் நான் ஆத்மா என்கிற அடிப்படை உண்மையை ஆழமாக உணர்கிறேன். அன்பு, ஞானம், தூய்மை என் நிலைத்த அடித்தளம் என உறுதியுடன் அனுபவிக்கிறேன். நான் சிவபாபாவின் அன்பில் வளரும் குழந்தை. ஞானத்தின் சக்தியால் நான் என்னை ஒளி புள்ளியான ஆத்மா என உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் அந்த ஆத்மா உணர்விலிருந்து செய்கிறேன். தூய்மையின் அடிப்படையில் என் எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அனைத்தும் சுத்தமாகவும் உயர்ந்ததாகவும் மாறுகின்றன. நான் யாரை சந்தித்தாலும் அவர்களில் உள்ள ஆத்ம ஒளியை பார்க்கும் பயிற்சியை செய்கிறேன். வரதானத்தின் பரிவர்த்தன் சக்தியை வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் நடைமுறைப்படுத்துகிறேன். யாராவது என்னிடம் அபகாரம் செய்தால் நான் ஒரு வினாடியிலும் தாமதிக்காமல் அந்த அனுபவத்தை உபகாரமாக மாற்றுகிறேன். அந்த மாற்றம் ஆத்ம உணர்விலிருந்து இயல்பாக நிகழ்கிறது. பிறரின் சமஸ்காரங்களும் சுபாவங்களும் என் முன் பரீட்சையாக வந்தால் நான் அவர்களை மாற்ற முயலாமல் என்னுள் இரக்கத்தை அதிகரிக்கிறேன். எதிர்மறை சக்தி தானாகவே கரைந்து விடுகிறது.
நான் ஒருவரை ஆத்மீக திருஷ்டியில் பார்க்கும் புதிய இயல்பை வளர்த்து கொண்டுள்ளேன். யாராவது கோபத்துடன் பேசினால் நான் அமைதியின் அதிர்வுகளை அவர்களிடம் அனுப்புகிறேன். யாராவது துயரத்தில் இருந்தால் நான் சக்தி நிறைந்த நல்லாசைகளை அவர்களுக்கு வழங்குகிறேன். யாராவது சந்தேகத்துடன் நடந்தால் நான் நம்பிக்கையின் ஒளியை என் எண்ணங்களில் நிரப்புகிறேன். இவ்வாறு ஒவ்வொரு சூழ்நிலையும் எனக்கு விக்னம் அல்ல, உயர்விற்கான வாய்ப்பாக மாறுகிறது. விக்னம் வந்தால் நான் பரிவர்த்தன் சக்தியால் அதை வெற்றி கொள்கிறேன். அனுபவத்தில் உணர்கிறேன். பரிவர்த்தன் சக்தியால் என் சொற்கள் ஆசீர்வாதமாக மாறுகின்றன. என் பார்வை மருந்தாக மாறுகிறது. என் எண்ணங்கள் பாதுகாப்பு கவசமாக மாறுகின்றன. என்னுடன் தொடர்பில் வரும் ஆத்மாக்கள் நிம்மதியை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் மனதிலிருந்து இயல்பாக நன்றியின் உணர்வு எழுகிறது. பரிவர்த்தன் சக்தி தானாகவே அதை ஈர்க்கிறது. மாற்றம்தான் என் ஆயுதம். விக்னம் என்ற வார்த்தை கூட என் அகராதியில் மங்கிவிடுகிறது. ஒவ்வொரு எதிர்மறையும் எனக்கு சக்தி சேமிப்பாக மாறுகிறது. நான் ஒருவரின் கண்ணோட்டத்தை மாற்ற முயலவில்லை, என் நிலையை மாற்றுகிறேன். என் நிலை உயர்ந்த போது அவர்களின் கண்ணோட்டம் தானாகவே மாறுகிறது.
இந்த வரதானம் என் மூச்சாக, என் நடைபாதையாக, என் நிலையாக மாறியுள்ளது. நான் விக்னங்களை ஆசீர்வாதமாக மாற்றும் ஆத்மாவாக வாழ்கிறேன். ஓம் சாந்தி.